ஓடி வந்து இந்த கால்ல இருக்கிற அந்த பானையில அடிச்சான் தலைமாட்டில நின்னுட்டு அப்படியே விழுந்து செத்தான் நாடகம்தான் செத்தவன் பேர் துரியோதன அடிச்சவன் பேர் பீமன் உள்ள இருந்து திரௌபதி அம்மனை இந்த தடையில அடிச்சாங்கல்ல பானை வெடிச்சது அதுல இருந்து அந்த குங்குமத்தை எடுத்து அந்த அம்மனுக்கு பூசுனாங்க ஒரு பூ வச்சாங்க கொண்டு மறுபடியும் உள்ள போயிட்டாங்க பூ முடித்தாலும் எனக்கு புரியல இது என்னன்னு பக்கத்துல ஒரு அம்மா வயதான அம்மா அது கிட்ட கேட்டேன் அந்த அம்மா சொன்னதை அப்படியே சொல்றேன் உன் வாழ்க்கையில ஏதேனும் உனக்கு கற்றுக்கொள்வதற்கு வருகிறதா என்று பார் உன்னை தூக்கி கடல்ல போடுற மாதிரி இப்போ நெகட்டிவ் தாட்ஸோட இருந்தா கடல்ல போடுற மாதிரியான அம்மா இப்ப ஒரு விஷயம் சொல்ல போறேன் என்னன்னா துரியோதனன் சாவுனோம் இன்னைக்கு அவனுக்கு சாவு குறிச்சிட்டான் கிருஷ்ணன் ராத்திரி ஆயிடுச்சு இன்னைக்கு சங்கு ஊதுன உடனே துரியோதனன் சாகும் இது தெரியுது காந்தாரிக்கு ரொம்ப நுட்பமான விஷயம் குழந்தைகளை காந்தாரி யாருன்னா கணவனுக்காக கண்ணை கட்டி வச்சிருக்கிறவன் அவ நூறு பிள்ளைங்களை பெற்றெடுத்தாலும் நூறு பிள்ளைங்களுடைய முகத்தை பார்த்தவ இல்லை அவ உலகத்தையே பார்க்கல புருஷனுக்காக கண்ணை முன்னாலும் முன்னவதான் அப்படியே இருக்கா அந்த காந்தாரி தொண்ணூத்தி ஒன்பது குழந்தைகளை இழந்து ஒரே ஒரு குழந்தையை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணி உட்கார்ந்துருக்கா சொல்றாங்க நாளைக்கு புள்ள கொல்ல போறாங்க ஒரு பொண்ணு போய் கூட்டு வரா துரியோதனனா டேய் நேரா போய் என்னுடைய பாசறைக்கு பின்னால ஒரு குளம் இருக்குல்லடா தம்பி ஆமாமா குளிச்சுட்டு என் முன்னால வாடா ஆனா உடம்புல ஒரு ட்ரெஸ் இருக்க கூடாது நான் எப்படி உன்னை பெற்ற எடுத்துன்னு அப்படியே வாடா சரிம்மா யார் பேச்சும் கேட்காது அப்படியே வா சரிம்மா போனானா குளிச்சுட்டு பெற்ற உடம்புல நடந்து வரா நடந்து வரும்பொழுது கிருஷ்ண வந்துட்டான் நடுவுல கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு இவன் போய்ட்டானா இவனை கொல்ல முடியாது நல்லா தெரிஞ்சுக்கோங்க அம்மாவா சாமியான அம்மாதான் ஏன்னா அந்த உயிர் இருக்குல்ல அது வேற உங்களோட கனெக்டடா இருக்கிறது வேற இந்த உடம்பு உங்களுக்கு வர பொண்டாட்டிக்கு அந்த பொண்ணு வந்து புருஷனுக்கு எல்லாம் இல்லை இந்த உங்க உடம்பெல்லாம் எங்களுது நாங்க கொடுத்தது பத்திரமா பார்த்துக்கோங்க அதை கெடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு உயிரினவே சிங்கப்படுத்திக்கிறதுக்கு கிடையாது பாருங்க வந்து நிக்கிறாங்க வரும்போது கிருஷ்ணன் பாத்துட்டான் கிருஷ்ணா சொன்னா எங்கடா போற அம்மன் அம்மா போற அம்மா கூப்பிட்ட சரி சின்ன வயசுல இருந்து பாக்கலடா இந்தா பெருசா வளர்ந்து இருக்கிற ஏழு அடிக்கு என்ன இருந்தாலும் பெண் தானே அதுக்கு ஒரு வாழையில தூக்கி போட்ட மறைச்சிட்டு போறாடி சரி கிருஷ்ணா துரியோதன

இல்லம்மா கிருஷ்ணன் தான் சொன்னா சரிடா போ அம்மா அம்மா மறுபடியும் எடுத்துட்டு நிக்கிறேன் பாரு நான் மந்திரவாதி இல்லடா சக்தி போயிடுச்சா போட போயிட்டான் அடுத்த நாள் உடம்புல எங்க அடிச்சாலும் அவனுக்கு உயிர் போகாது அம்மாவினுடைய கண் பார்வை சக்தி படாத துடையில் அடித்தால் உயிர் போகும் இது மகாபாரதம் சொல்லுது இதை நான் ஏன் இன்னைக்கு சொல்றேன் நீ எதையும் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் மறைக்காத எதையோ மறைவாக செய்கிறாய் அதனால் உனக்கு பேராபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது